நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாய பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.
உங்க போர் முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னா நிறைய கிறிஸ்தவர்களால் நம்ப முடியல. அவங்க தொடர்ந்து ஒரு யுத்தத்திலேயே இருக்கிறாங்க. அதை பத்தி தான் இந்த செய்தியில நான் பகிர்ந்து கொள்கிறேன். தொடர்ந்து கேளுங்க. 1947வது வருஷம் ரெண்டாவது உலக யுத்தம் முடிவுக்கு வந்துச்சு. எங்க பார்த்தாலும் ஒரே மகிழ்ச்சி, ஜனங்கள்லாம் ஆடி பாடி அதை கொண்டாடுறாங்க. ஆனா பிலிப்பைன்ஸ் காடுகளில் ஹீரு ஒனோடா அப்படிங்கிற ஜப்பானிய வீரர் மட்டும் இந்த போர் முடிஞ்சதை அவரால் ஒத்துக்க முடியல, அல்லது போர் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிற நல்ல செய்தியை நம்ப மறுக்கிறார். ஏன்னா அவருடைய தளபதி அவரோட கூட தொடர்பு கொள்ள முடியாத ஒரு சூழல் உண்டாயிருச்சு. அந்த தளபதி அவருக்கு என்ன சொல்லிட்டு போயிருந்தாருன்னா, நீ எக்காரணம் கொண்டும் சரண்டர் ஆகக்கூடாது, நீ தொடர்ந்து கொரில்லா யுத்தம் நடத்தி கொண்டே இருக்கணும், உன்னை யாராவது கொல்கிற வரைக்கும், நீயும் செத்துறக்கூடாது, அதே நேரம் சரண்டர் ஆகவும் கூடாது அப்படின்னு சொல்லிட்டதுனால அவரு இந்த யுத்தம் முடிந்த பிறகு கூட அந்த காட்டுக்குள்ள யாராவது வந்தாங்கன்னா அவங்கள தாக்க ஆரம்பிச்சிட்டார். சுத்தி இருக்கிற கிராம மக்களுக்கெல்லாம் பெரிய தொந்தரவாயிடுச்சு. அவர் ஒரு கொரில்லா யுத்தம் நடத்திக்கிட்டே இருக்கிறார். எத்தனையோ விதத்துல அவரை வெளியே கொண்டு வர்றதற்கு அரசாங்கம் முயற்சி பண்ணது. ஜப்பானிய அரசாங்கம் ஹெலிகாப்டர் மூலமா பிட் நோட்டீஸ்லாம் உள்ள போட்டாங்க, போர் முடிஞ்சிருச்சுன்னு சொல்லி. ஆனா அதுல சில எழுத்துப்பழ இருந்ததுனால அது அமெரிக்கர்கள் அவருக்கு விரோதமாக பண்ணுகிற ட்ராப், அவரை நம்ப பண்ணுவதற்காக அமெரிக்கர்கள் பண்ண விஷயம் அப்படின்னு அவர் நினைச்சுக்கிட்டார். ஏன்னா அதுல எழுத்துப்பழ இருந்ததுனால. இப்படி ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 27 வருஷம் அவர் அந்த காட்டுக்குள்ள தனி ஒரு யுத்தத்தை நடத்திக்கிட்டு இருந்தார். பிறகு அவருடைய தளபதி, வயதான தளபதியை உள்ள அனுப்பி அவர் முன்பாக அவர் தன்னை ஒப்படைத்தார். இப்படியே இந்த வரலாறு சொல்லுது.
ஆனா யுத்தம் முடிஞ்சு 27 வருஷம்தான் ஒரு ஆள் நம்பாம இருந்தாரு. அதுவும் ஒரு ஆள் தான் நம்பாம இருந்தாரு. துரதிருஷ்டவசமா நமக்கு ஒரு யுத்தம் முடிஞ்சு 2000 வருஷம் ஆயிடுச்சு. ஆனா பல லட்சம் கிறிஸ்தவர்கள் அந்த செய்தியை நம்ப மறுக்கிறாங்க. அவங்க தொடர்ந்து தேவன் தங்க மேல கோபமா இருக்கிறதாவே நினைக்கிறாங்க. அவங்களுக்கு தேவனுடைய கோபம் அவர்கள் மேல இல்லை அப்படிங்கிறத நம்ப மறுக்கிறாங்க. ஏசாயா 40வது அதிகார முதல் வசனத்துல, என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள், எருசலேமின் போர் முடிந்தது என்று அதனோடு சொல்லுங்கள், அதனுடைய குற்றத்துக்கெல்லாம் அடைந்து தீர்ந்தது என்று சொல்லுங்கள் அப்படிலாம் போட்டிருக்குது. இந்த பழைய ஏற்பாடு எபிரேய புஸ்தகத்துல ஏசாயா 2 புஸ்தகமா இருக்கும். ஏசாயா 1, ஏசாயா 2ன்னு சொல்லி. அதுல இந்த ரெண்டாவது புஸ்தகத்தினுடைய முதல் வார்த்தை தான் இது. இதை எப்படி பார்க்கிறோம் அப்படின்னா, ஏசாயா 66 அதிகாரங்களாக பிரிக்கப்பட்டிருக்குது. வேதாகமத்தில் 66 புஸ்தகங்கள் இருக்குது. பழைய ஏற்பாட்டில் 39 புஸ்தகங்கள். புதிய ஏற்பாடு அந்த 40வது அதிகாரத்தினுடைய துவக்கம் போல பார்க்கிறோம். இந்த புதிய ஏற்பாடுடைய துவக்கமே என் ஜனத்தை ஆற்றுங்கள் தேற்றுங்கள், எருசலேமுடனே பட்சமாய் பேசி அதனுடைய போர் முடிந்தது என்று அதற்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அதனுடைய அக்கிரமங்கள் எல்லாம் நீக்கப்பட்டுருச்சுன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருக்கு. ஆனா இன்னைக்கும் கிறிஸ்தவர்கள் சிலுவையில் என்ன நடந்ததுன்னு தெரியாம அவர்கள் குற்ற மனசாட்சியோடையே தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறாங்க. அவர்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம் என்பதை நம்ப மறுக்கிறாங்க. மன்னிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ப மறுக்கிறாங்க. சில பேருக்கு நற்செய்தியை கூட பயங்கரமா தான் சொல்ல வேண்டியது இருக்குது. ஆனா நீங்க புரிந்து கொள்ளணும், இயேசு பிறந்த போது தேவ தூதர்கள் வந்து தேவனுக்கு மகிமையும் பூமியில் சமாதானம் மனுஷர் மேல் பிரியம் உண்டாக கடவது என்று சொன்னார்கள். அதுதான் இப்ப நடந்திருக்குது. தேவனுக்கு மகிமையும் பூமியில சமாதானமும் மனுஷர் மேல பிரியம் உண்டாயிருக்கிறது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். இந்த மனுஷர் மேல் பிரியம் உண்டாயிருக்குது, நாம் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறோம், மன்னிக்கப்பட்டிருக்கிறோம் என்கிற நல்ல செய்தியை கூட யாரோ எழுத்து பிழையா சொல்றதுனால, சுவிசேஷத்துல உள்ள இந்த பிழைகள்னால ஜனங்கள் நம்ப மறுத்து அந்த ஹீரு ஒனோடா போல மதம் என்ற காடுகளுக்குள்ளே ஒளிந்து கொண்டு தங்களை தாங்களே ஒளித்து கொண்டு ஒரு தேவையில்லாத யுத்தத்தை தங்கள் மனதிலே நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதிலிருந்து நீங்கள் விடுதலையாக வேண்டும். யுத்தம் முடிந்து விட்டது என்று தேவனே டிக்ளேர் பண்ணிட்டாரு. இப்பொழுது உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கிறது, நீங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறீர்கள், மன்னிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்ற நல்ல செய்தியை அறிந்து காடுகளிலிருந்து வெளியே வரும்படியாக உங்களை அழைக்கிறேன்.
நாம பிரமாணம் இல்லாதவர்களும் இல்ல, நியாயப்பிரமாணத்துக்கு கீழாகவும் இல்ல. We are under the law of Christ. ஒரு கடவுள் அன்பானவராகவும் கோபமானவராகவும் என்ன பண்ண முடியாது, இருக்க முடியாது. பாவத்தை வியாதியாக பார்ப்பதுதான் சுவிசேஷத்தை சரியாக புரிந்து கொள்ள உதவும். இந்த சிந்திக்க தூண்டுறதுனாலதான் பரிசேயர்களுக்கு அவர் மேல அவ்வளவு கோபம் வந்துச்சு.